அப்படியாக நான் இப்போது ஒரு பெரிய தாத்தாவாக அலட்டித் திரிகிறேன். எப்போது சுருண்டு விழுந்து செத்து காலவெளிக்குள் மறைந்து போவேன் என்று தெரியவில்லை. மரணம் வரும்போது வரட்டும். உலகில் சாந்தியும் சமாதானமும் நிலவட்டும்.
வைக்கம் முகமது பஷீர் அவர்களுடைய எழுத்து முற்போக்கு இலக்கியத்தின் அசலுக்கு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு என்று எழுத்தாளர் சுந்தர ராமசாமி அவர்கள் குறிப்பிடுறார். பஷீர் அவர்கள் இளமையிலேயே இந்திய சுதந்திர போராட்டத்தில் கலந்துக்கிட்டு பல முறை சிறைக்கு சென்று வந்தவர். பல வருடங்களாக இந்தியா முழுக்க ஒரு தேசாந்திரியாக அலைந்து திரிந்து இமயமலை சரிவுகளிலும் கங்கை ஆற்றின் கரைகளிலும் ஒரு இந்து துறவியாகவும் இஸ்லாமிய சூஃபியாகவும் வாழ்ந்தவர். இப்படி வருடக்கணக்காக சுற்றி திரிந்த பிறகு உடல்நலக்குறைவு ஏற்பட்டு அமைதியை தேடி கேரள மாநிலத்தில் வைக்கம் நகருக்கு அருகே அவருடைய சொந்த ஊரான தலையோல பரம்பில் இருக்கிற அவருடைய வீட்டுக்கு திரும்பி வரார். அங்கே அவருடைய உறவுகளுக்கு இடையே நடக்கிற சம்பவங்களை ஒரு வேடிக்கையான தமாஷ் கதையாக அவர் எழுதியிருக்கிறது தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற புத்தகம். ஆனால் அதை எழுதும்போது அவருடைய மனதிற்குள் வெந்து சாம்பலாகி கொண்டிருந்ததாக அவர் குறிப்பிடுறார். இதற்கு காரணம், இடையில பஷீர் அவர்கள் மனநல பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டு சிகிச்சைக்காக மருத்துவமனையில் தங்கியிருந்த போது எழுதிய கதை இது. அப்போ அவருக்கு இருந்த மனவேதனைகளிலிருந்தும் குழப்பங்களிலிருந்தும் இருளிலிருந்தும் தள்ளி நின்று இந்த தமாஷ் கதையை எழுதியிருக்காருன்னு தான் சொல்லலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு எழுதி முடிக்கப்பட்டு கிட்டத்தட்ட ஐந்து வருடங்களுக்கு பிற்பாடு, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வெளியான இந்த கதை மலையாள இலக்கியத்தின் ஒரு மாஸ்டர் பீஸ் ஒர்க்காக கருதப்படுது. இதை மலையாளத்திலிருந்து தமிழுக்கு குளச்சல் மு. யூசப் அவர்கள் மிகச் சிறப்பாக மொழிபெயர்த்திருக்கார். காலச்சுவடு பதிப்பகம் இதை வெளியிட்டிருக்காங்க. இந்த புத்தகவனம் சேனலுக்கு மறுபடியும் உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறேன். நான் ஜெயந்த். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற புத்தகம் வைக்கம் முகமது பஷீர் அவர்கள் எழுதிய பாத்துமாவின் ஆடு என்ற நாவல். இந்த புத்தகத்தில் பஷீர் அவர்கள் எழுதியிருக்கிறது அவருடைய உண்மை கதை என்று அவரே குறிப்பிட்டிருக்கார். இந்த கதையோடைய முக்கியமான கதாபாத்திரங்கள்லாம் யாருன்னு பார்த்தோன்னா, வைக்கம் முகமது பஷீர் அவர்கள், அவருடைய அம்மா, பஷீர் அவர்களுடைய சகோதரர்களும் அவர்களுடைய மனைவிமார்களும் குழந்தைகளும், சகோதரிகளும் அவர்களுடைய கணவர்மார்களும் குழந்தைகளும். இதில் கடைசி சகோதரன் மட்டும் இனியும் திருமண வயதை அடையாதவராக இருப்பார். இவங்க தான் இந்த குடும்பத்துடைய மனித கதாபாத்திரங்கள். இவங்களை தவிர இவங்க கூட வாழ்ந்துட்டு இருக்க சில பூனைகள், பத்து நூறு கோழிகள், அதுங்களுடைய குஞ்சுகள், இவைகளும் இந்த கதையோடைய கதாபாத்திரங்கள் தான். இதில் பாத்துமாங்கிற சகோதரியோடைய குடும்பம் மட்டும் இந்த வீட்டில் இல்லாமல் கொஞ்சம் தள்ளி இன்னொரு வீட்டில் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. பாத்துமா ஒரு ஆடை வளர்த்துட்டு இருப்பாங்க, ஒரு பெண்ணாடு.
அதுவும் இந்த ஸ்டோரியோட ரொம்ப முக்கியமான ஒரு கேரக்டர் அப்படிங்கிறது இந்த புத்தகத்தோட தலைப்பிலிருந்து உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். ஒவ்வொரு நாளும் விடியறதுக்கு முன்பே பாத்துமா அவங்களோட ஆடை அவுத்து விட்டுருவாங்க. அது அந்த வீட்டிலேருந்து கிளம்பி பொதுச்சாலை வழியை நடந்து வந்து மற்ற குடும்ப உறுப்பினர்கள்லாம் வாழ்ந்துட்டு இருக்கிற இந்த வீட்டை வந்து அடையும். இந்த ஆடுக்கு எப்பவுமே ஒரு தீராத பசி. அந்த வீட்டு முற்றத்தோடைய ஒரு ஓரத்தில் பலா மரம் ஒன்று இருக்கும், இன்னொரு பக்கம் சாம்ப மரம் இருக்கும். இது முதல்ல பலா மரத்துக்கு கீழே இருக்க இலைகள்லாம் போய் சாப்பிடும். அதுக்கப்புறமா அங்கேருந்து சாம்ப மரத்தை நோக்கி நடந்து வரும். அங்கே கீழே உதிர்ந்து விழுந்து கிடக்கிற சாம்ப காய்கள் எல்லாம் உட்கொள்ளும். அதற்கு பிற்பாடு வீட்டுக்குள்ளேயும் நுழைஞ்சு அங்கேயும் ரொம்ப சுதந்திரமாக சுற்றிட்டு இருக்கும். சமயக்கட்டுக்குள்ளே புகுந்து அங்கே இருக்கிற கஞ்சி கலையத்துக்குள்ளே தலையை விட்டு கலையத்தை உடைச்சிரும். ஒரு நாள் பஷீர் அவர்களுடைய பெட்டிக்கு மேலே அவர் எழுதிய பாலியகால சகி சப்தங்கள் இந்த ரெண்டு புத்தகங்களுடைய ஒவ்வொரு பிரதியை வச்சுட்டு போயிருப்பார். அதை எடுத்து சாப்பிட்ரும். இப்படி கண்ணுக்கு என்ன எடிபிளாக தெரிஞ்சாலும் அதை காலி பண்ணிடும். இவங்களும் அதை திட்டுவாங்க, விரட்டுவாங்க, அது மேலே அன்பு செலுத்துவாங்க, குழந்தைகள் அது கூட விளையாடுவாங்க. இப்படி அந்த ஆடு கூடயே வாழ இவங்க பழகியிருப்பாங்க. இந்த ஆடு ஒவ்வொரு நாளும் இந்த வீட்டுக்கு வந்து சேர்ந்த சில மணி நேரங்களுக்கு பிற்பாடு பாத்துமாவும் அவங்களுடைய குழந்தை கத்தீஜாவும் அவங்க வீட்டிலேருந்து கிளம்பி டெய்லி இங்கே வந்துடுவாங்க. இங்கே அந்த சகோதரிகளுக்கும் அவங்களுடைய அம்மாக்கும் நாத்தனார்களுக்கும் இடையே நடக்கிற உரையாடல்கள், சின்ன சின்ன உட்பூசல்கள், சகோதரர்களுக்கு நடுவில் நடக்கிற ட்ராமா, ஒருத்தர் இன்னொருத்தரை ஏமாத்த பார்க்கறது, பொறாமை கொள்வது, பணம் விஷயமா நடக்கிற அற்புதமான சுரண்டல்கள், அன்பு செலுத்துறது, விட்டு கொடுக்கறது, சகிச்சுட்டு போகிறது, குழந்தைகளுக்கு நடுவில் நடக்கிற தமாஷுகள், இந்த முழு குடும்ப சித்திரத்தையும் ரொம்ப நகைச்சுவையாக நமக்கு பிரசன்ட் பண்ணியிருக்க கதை தான் பாத்துமாவின் ஆடு. இதில் முகமது ஹனீஃபா அப்படிங்கிற வைக்கம் முகமது பஷீர் அவர்களுடைய ரெண்டாவது தம்பி இதற்கு முன்பு பட்டாளத்தில் இருந்திருப்பார். இப்போ அங்கேருந்து வந்து இந்த ஊர்லேயே ஒரு தையல் கடையும் சைக்கிள் கடையும் வச்சு நடத்திட்டு இருப்பார். அவர் இதற்கு முன்பே பலமுறை பஷீர் அவர்கள்கிட்ட பணம் கடனாக வாங்கியிருப்பார். அதை திருப்பி கேட்டால் அவருடைய தன்மானத்துக்கு இழுக்கு ஏற்பட்டுரும். உடனே ரெடியாக ஒரு டைலாக் அவர்கிட்ட வச்சிருப்பார். நான் பட்டாளத்துக்கே திரும்ப போயிடுறேன், சர்க்காருக்கு என்னுடைய சேவை தேவையாக இருக்குது அப்படிம்பாரு. பணம் மட்டும் இல்லாமல் சில நேரங்களில் பஷீர் அவர்களுடைய வேட்டி சட்டையெல்லாம் கூட அவர்கிட்ட இருந்து தெரியாமலே எடுத்துகிட்டு போயிடுவார். அதை திருப்பி கேட்டாலும் அவர்கிட்ட இருந்து இதே பதில் தான் வரும், நான் பட்டாளத்துக்கே திரும்ப போயிடுறேன், சர்க்காருக்கு என்னுடைய தேவையாக இருக்குது அப்படிம்பாரு. இது ஒரு டிஃபென்சிவ் டைலாக்காகவே அவர் யூஸ் பண்ணிட்டு இருப்பார். இவங்க வீட்டிலிருந்து சுமார் ரெண்டு மைல் தொலைவில் ஒரு குன்றோடைய சரிவில் ஹனீஃபா ஒரு எண்பது சென்ட் நிலத்தை வாங்கி அதில் தோட்டம் வச்சிருப்பார். அந்த தோட்டத்துக்கு நடுவில் ஒரு வீடு வைக்கணும் அப்படிங்கிற ஒரு பிளான் அவருக்கு இருக்கும். அதற்காக பஷீர் அவர்கள்கிட்ட பண உதவியை எதிர்பார்த்துட்டு இருப்பார்.
ஹனீஃபாவுடைய குழந்தை லைலாங்கிற பொண்ணு பஷீர் அவர்களை எப்பவுமே பெரிய மூத்தாப்பா அப்படின்னு தான் கூப்பிடும். அது ஒரு நாள் இவர்கிட்ட சொல்லும், வாப்பா தோட்டத்துக்கு நடுவில் புது வீடு வச்சதுக்கப்புறமா நான் பெரிய மூத்தப்பாவை அங்கே அழைச்சிட்டு போகிறேன் அப்படின்னு பெரிய மனுஷன் மாதிரி பேசும். ஒரு முறை குழந்தைகளுக்கு மத்தியில் ஏதோ ஒரு பெரிய ஆரவாரம் கேட்டுட்டு இருக்கும். என்னன்னு இவர் போய் பார்த்தா, உள்ளாடு தீப்பாரு உள்ளாடு தீப்பாரு, உன்னை நான் கூட்டிகிட்டு போக மாட்டேன் அப்படின்னு இந்த லைலாங்கிற பொண்ணு பஷீர் அவர்களுடைய இன்னொரு சகோதரியான ஆனுமாவுடைய பையன், சின்ன பையன் சயீது முகமதை பார்த்து சொல்லிட்டு இருப்பா. உள்ளாடத்திப்பாருன்னா அது ஒரு உள்நாடன் பெண்ணின் பெயர், மலைவாழ் பெண்ணின் அர்த்தம். அதை கேட்டோன்னே சயீது முகமதுக்கு ரொம்ப அவமானமாயிரும், பெரிய மனுஷன் இல்லையா. அவர் ரொம்ப மிகுந்த மனவேதனையோட பஷீர் அவர்கள்கிட்ட வந்து முறையிடுவான். கண்ணு மாமா, என்னை லைலா உள்ளாடத்திப்பாருன்னு சொல்லிட்டா அப்படிம்பா. உடனே இவர், ஒரு ஆம்பளை புள்ளையை பார்த்து உள்ளாடத்திப்பாருன்னு சொல்கிறதா, போடா போய் உள்ளே போய் கம்பு எடுத்துட்டு வாடா அப்படிம்பாரு. அந்த பையன் குடுகுடுன்னு போய் கம்பு எடுத்துகிட்டு வருவான். இதை பார்த்தோன்னா லைலா, என்னை நீங்கள் அடிச்சீங்கன்னா அதுக்கப்புறமா வாப்பா வைக்க போகிற புது வீட்டுக்கு நான் பெரிய மூத்தப்பாவை அழைச்சிட்டு போக மாட்டேன் அப்படிம்பா. உடனே இவர், நீ கூட்டிகிட்டு போவானாடி வாடி இங்கே அப்படி சொல்லி கையில் கம்பு எடுப்பார். அதை பார்த்தோன்னா அந்த பொண்ணு உம்மச்சி உம்மச்சின்னு கத்த ஆரம்பிச்சிடும். அப்போ இவர் சொல்லுவார், நீ உம்மச்சியை கூப்பிடு, இல்லை வாப்பாவை கூப்பிடு, இல்லை உப்பப்பாவை கூப்பிடு, எவன் வந்தாலும் அடிப்பேன் அப்படிம்பாரு. அப்போ இந்த பொண்ணு உம்மச்சியை அடிக்க வேண்டாம், வாப்பாவை அடிக்க வேண்டாம், உப்பப்பாவை அடிக்க வேண்டாம்னு சொல்லும். அப்போ இனிமே ஒரு ஆம்பளை பிள்ளையை பார்த்து உள்ளாடத்தி பாருன்னு கூப்பிடுவியா அப்படின்னு கேட்பார். கூப்பிட மாட்டேன் கூப்பிட மாட்டேன் இந்த பொண்ணு பயந்துட்டே சொல்லும். அப்போ இவர் கேட்பார், உங்கள் வாப்பா புது வீடு வச்சதுக்கப்புறமா சயீது முகமதை கூட்டிகிட்டு போவியா, இந்த பெரிய மூத்தப்பா கூட்டிகிட்டு போவியா? கூட்டிகிட்டு போகிறேன், எல்லாருமே கூட்டிகிட்டு போகிறேன் இந்த பொண்ணு அழுதுகிட்டே சொல்லும். ஆ அப்படி வழிக்குவா அப்படின்னு சொல்லி சண்டையை முடிச்சு வச்சிருவார். நஷ்ட ஈடாக சயீது முகமதுக்கு ரெண்டு முட்டாயும் ஒரு பூவம்பழமும் கொடுத்து கேஸை க்ளோஸ் பண்ணிடுவார். இப்படி அந்த குழந்தைங்களுடைய உலகத்துக்குள்ளேயே ஒரு அங்கமாக ஐக்கியமாகி அந்த உலகத்துடைய ஃப்ரெஷ்னஸையும் நாஸ்டாலஜியாவையும் அவருடைய படைப்புகளை ரொம்ப பிரமிப்பூட்டும் விதத்தில் பஷீர் அவர்கள் கொண்டு வராருன்னு தான் சொல்லணும். இந்த வீட்டில் வைக்கம் முகமது பஷீர் அவர்கள் மேலே மற்ற குடும்ப உறுப்பினர்களுக்கெல்லாம் ஒரு பெரிய மரியாதை இருக்கும். அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் அவர் அந்த குடும்பத்துடைய மூத்த பையன் அப்படிங்கிறது. இன்னொரு காரணம் அவர் ஒரு பெரிய எழுத்தாளர், அதனால அவர்கிட்ட நிறைய பணம் வச்சிருப்பாரு அப்படின்னு மற்றவங்களாம் நினச்சிட்டு இருப்பாங்க. ஒரு நாள் பஷீர் அவர்களுடைய அம்மா வீட்டில் இருக்க எல்லா வேலையும் இழுத்து போட்டு அவங்களே செஞ்சுட்டு இருப்பாங்க. அதை பார்த்துட்டு இவர் கேட்பார், ஏம்மா இந்த வயசான காலத்தில் நீயே எல்லா வேலையும் பார்த்துட்டு இருக்க, அதான் இந்த வீட்டில் மூணு பொண்ணுங்க இருக்காங்கல்ல, அவங்கள இந்த வேலையெல்லாம் செய்ய சொல்லிட்டு நீ ஓய்வு எடுத்துக்க வேண்டியதானே அப்படிம்பார். அதுக்கு அவங்க அம்மா சொல்லுவாங்க, அவங்களுக்கெல்லாம் இந்த வேலையெல்லாம் ஒழுங்காக செய்ய வராது, அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு அவங்களுடைய குழந்தைகளை பார்த்துக்க வேண்டிய வேலை இருக்குது, அதனால நான் தான் இதெல்லாம் பண்ணணும் அப்படிம்பாங்க. இவர் சொல்லுவார், ஒரு பொண்ணை குழந்தைங்கள்லாம் பார்த்துக்கிட்டும், மீதி ரெண்டு பேரும் இந்த வேலையெல்லாம் செய்யலாமே அப்படிம்பார். இந்த மாதிரியான பேச்சுவார்த்தைகள் எப்போவுமே எங்கே போய் முடியும்னா இவங்க அம்மா இவர்கிட்ட பணம் கேட்கறது தான் வந்து முடியும்.
இதனாலேயே பெரும்பாலான நேரங்களில் இவர் எதுவுமே பேசாமலே இருந்துருவார். எதுக்கு தேவையில்லாமல் உமாவை ரூபா கேட்க வைக்கணும், நம்ம அமைதியாகவே இருந்துடலாம்னு சொல்லி சைலண்டாகவே இருந்துருவார். இப்படி தான் ஒரு நாள் அவங்க அம்மா அவர்கிட்ட பேச வருவாங்க. அந்த நிகழ்வோட தொடக்கத்தையே ரொம்ப காமெடியாக அவர் எழுதியிருப்பார். என்னை ஸ்டைலாக பெற்றெடுத்த என் உம்மா பக்கத்தில் வந்தாள் அப்படின்னு எழுதியிருப்பார். அது என்ன ஸ்டைலாக பெற்றெடுக்கிறதுன்னு தெரியல, படிக்கும்போது ரொம்ப ஃபன்னியாக இருந்தது. இந்த முறை அவங்க ஆரம்பத்திலே கேட்டுருவாங்க, ஒரு பத்து ரூபா இருந்தால் எடுறா அப்படிம்பாங்க. உடனே இவருடைய மைண்ட் வாய்ஸ், நான் இந்த வாட்டி உபதேசம் கூட எதுவுமே செய்யலையே, அமைதியாக தான் இருந்தேன், அப்போ கூட தப்பிக்க முடியலையே அப்படின்னு நினச்சிப்பார். அவங்க பணம் கேட்குறது ரொம்ப ரகசியமாக தான் கேட்பாங்க. நான் கேட்டது அப்துல் காதருக்கு தெரிய வேணாம், பாத்துமாவுக்கு தெரிய வேணாம், ஹனீஃபாவுக்கு தெரிய வேணாம், யாருக்குமே தெரிய வேணாம் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு போவாங்க. இன்னொரு நாள் பாத்துமா பஷீர் அவர்கள்கிட்ட வந்து சொல்லுவாங்க, நீங்கள் எங்களுக்கு பணமாக எதுவும் கொடுக்க வேண்டாம், குழந்தை கத்தீஜாவுக்கு ரெண்டு தங்க கம்மல் செஞ்சு போட்டுருங்க, அது போதும். ஆனால் நான் கேட்டது சின்ன காக்காவுக்கு தெரிய வேணாம். காக்கானா இவங்களுடைய பேச்சு மொழியில் அண்ணான்னு அர்த்தம், தாத்தானா அக்கான்னு அர்த்தம். நான் கேட்டது சின்ன காக்காவுக்கு தெரிய வேணாம், ஆனுமாவுக்கு தெரிய வேணாம், யாருக்குமே தெரிய வேணாம் அப்படி சொல்லிட்டு போவாங்க. இன்னொரு நாள் ஆனுமா வந்து இவர்கிட்ட சொல்லுவாங்க, நீங்கள் எங்களுக்கு பணமாக எதுவும் கொடுக்க வேணாம், பாத்திரங்களாக வாங்கி கொடுத்துருங்க, அதுவும் இப்போ வேணாம், நாங்கள் வீடு மாற்றிட்டு போகும்போது கொடுத்தா போதும். ஆனால் நான் கேட்டது பாத்துமாவுக்கு தெரிய வேணாம், யாருக்குமே தெரிய வேணாம்னு சொல்லிட்டு போவாங்க. இப்படி இந்த எல்லா ரகசியங்களுமே தனக்குள்ளே மறைச்சி வச்சுக்கிட்டு பஷீர் அவர்கள் அந்த வீட்டில் நடமாட்டிகிட்டு இருப்பார். இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் அவர்கிட்ட வந்து பணத்தை சுரண்ட பார்ப்பாங்க. அப்போது அவருக்கும் அந்த கதாபாத்திரங்களுக்கும் இடையே நடக்கிற தமாஷான உரையாடல்கள், இடையிடையே சில வருடங்களுக்கு முன்பு நடந்த வேடிக்கையான விஷயங்களை இவர் நினைவு கூர்றது, இது எல்லாத்தையுமே ரொம்ப காமெடியாகவும் ரொம்ப கேலியாகவும் இதில் பஷீர் அவர்கள் பதிவு செஞ்சிருக்காரு. ஒரு நாள் பாத்துமாவுடைய ஆடு மிக விரைவிலேயே பிரசவிக்க போகுது அப்படிங்கிற செய்தி பஷீர் அவர்களை வந்து அடையும். அவருக்கு ஒரே ஆச்சரியம், பார்த்தா அப்படி தெரியவே இல்லையே, சில சமயங்களில் அந்த ஆடோடைய வயிறு வீங்கி இருக்கு, சில சமயங்களை பார்த்தா ஒட்டி போயிருக்கு, ஒரு ஆடு சினையாக இருந்தால் அதோடைய வயிறு எப்பவுமே உப்பி காணப்படுமே, ஒன்றுமே புரியலையேன்னு யோசிச்சுட்டு இருப்பார். அதுக்கப்புறமா தான் அவருக்கே தெரிய வரும், இதே வீட்டில் இன்னொரு ஆடு இருக்குது அப்படிங்கிறது. அது ஆனுமாவுக்கு பாத்துமா கொடுத்த ஒரு பெண்ணாடு, அதுவும் தவிட்டு நிறத்திலே இருந்ததால் ரெண்டுமே ஒரே ஆடுன்னு நினச்சிட்டு இருப்பார். அதுக்கப்புறமா கூர்ந்து கவனிக்கும் போது தான் தெரியும், பாத்துமாவுடைய ஆடுக்கு கண்களை சுற்றி கருப்பு வளையம் இருக்கும். அந்த ஆடு ஒரு நாள் குட்டியும் போட்டுரும். அதுக்கப்புறமா பாத்துமாவுக்கு தெரியாமல் இந்த வீட்டை சேர்ந்த பெண்கள் அந்த ஆடுகிட்ட இருந்து திருட்டுத்தனமாக பால் கறந்து குடிப்பாங்க. இப்படி ஒரு காமெடியான எபிசோடு அந்த பக்கம் போயிட்டு இருக்கும்.
இந்த மாதிரியான நகைச்சுவையான தருணங்கள் இந்த கதையில் நிறைந்திருந்தாலும் அந்த ஊரில் மத்திய தர குடும்பங்களில் பெண்கள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறத பற்றியும் இதில் எழுத்தாளர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே பதிவு செஞ்சுருக்காரு. அந்த குடும்பங்களில் அரிசி சாப்பாடுங்கிறது ஆண்களுக்கும் குழந்தைகளுக்கும் மட்டும்தான், பெண்களுக்கு அது கிடைக்கவே கிடைக்காது. அவங்க என்ன சாப்பிடுவாங்கன்னா, துண்டுகளாக வெட்டி உலர வைத்த மரச்சீனி கிழங்குகளை குத்தி மாவாக்கி அதில் தேங்காயோடைய துருவல் சக்கையும் உப்பும் சேர்த்து குழாயில் அடைத்து புட்டு அவித்து சாப்பிடுவாங்க. அது கூட பாலும் சர்க்கரையும் சேர்க்காத தேநீர், இதுதான் அவங்களுடைய உணவே. இதை சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா மறுபடியும் அவங்களுடைய வேலைகள்லாம் தொடரணும். வேலைகளும் ரொம்ப அதிகமாகவே இருக்கும். இப்படி இந்த பெண்கள் அவங்களுடைய குடும்பங்களுக்காக மிகப்பெரிய சேவையை செஞ்சுட்டு இருக்காங்க. அது ஏன் ஆண்களுக்கு புரியவே மாட்டேங்குது அப்படிங்கிற ஒரு முக்கியமான கேள்வியை இதில் எழுத்தாளர் எழுப்பியிருக்காரு. மேலோட்டமாக இது ஒரு சுவாரஸ்யமான நகைச்சுவை கலந்த கதையாக தென்பட்டாலும் ஒரு தேர்ந்த வாசகன் இதை படிக்கும்போது இதுக்குள்ள பல அடுக்குகள் இருக்குது அப்படிங்கிறதும், அந்த கூட்டு குடும்பங்களில் மனிதர்கள் ஏழ்மையை எப்படி எதிர்கொண்டாங்க, அது அந்த குடும்பங்களில் எப்படிப்பட்ட ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான அட்மாஸ்பியரை கிரியேட் பண்ணுச்சு என்பதை பற்றியும் இந்த கதை பேசுது அப்படிங்கிறது நம்மளுக்கு புரிய வரும். இந்த குடும்பத்தில் நடக்கிற சம்பவங்களை ஒரு இருளடர்ந்த கோணத்திலிருந்து இதோடைய ஆசிரியர் கண்காணிச்சிருந்தாருன்னா மனிதனுடைய சுயநலத்தையும் பொறாமை உணர்ச்சியையும் வறுமையையும் எடுத்துக்காட்டுற ஒரு நெகட்டிவான படைப்பாக தான் இது நம்மளை வந்து அடைஞ்சிருக்கும். ஆனால் பஷீர் அவர்களுடைய உள்ளம் இருளோடைய ஒரு துளி கூட இல்லாமல் பரிசுத்தமான ஒளியால் நிறைந்திருக்கு. ஒரு மனிதன் தொடர்ந்து எதிர்மறையான குணாதிசயங்களை வெளிப்படுத்திட்டு வர சுயநலவாதியாக இருந்தாலும் கூட அவனும் மன்னிக்கப்பட்டு அரவணைக்கப்பட வேண்டிய தகுதி கொண்டவன் தான் என்ற பார்வை கொண்டவர் வைக்கம் முகமது பஷீர் அவர்கள். இதனாலேயே இந்த கதையில கதாபாத்திரங்களுக்கு இடையே நடக்கக்கூடிய வாக்குவாதங்களையும் சிறுபிள்ளைத்தனமான சண்டைகளையும் கூட பெரிய கம்பேஷனோடையும் எம்பத்தியோடையும் அன்பு நிறைந்த சென்ஸ் ஆஃப் ஹியூமரோடையும் இதில் அவர் அணுகியிருக்கார். இந்த புத்தகத்தோடைய வாசிப்பு அனுபவம் சுமைகள் நிறைந்த பாரமாக நிச்சயமாக உங்களுக்கு இருக்காது. உங்கள் முகத்தில் ஒரு புன்னகையோடு தான் இந்த கதையை கடந்து போவீங்க. கடந்து இந்த பக்கம் வந்து அடைந்ததும் ஒரு மிகச்சிறந்த இலக்கிய படைப்பை வாசிச்சிருக்கும் அப்படிங்கிற உணர்வு நிச்சயமாக உங்களுக்கு ஏற்படும். இந்த புத்தகத்தை நீங்களும் படிச்சுட்டு உங்களுடைய வாசிப்பு அனுபவத்தை இந்த சேனல் மூலமாக என் கூட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலுக்கு இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் செஞ்சு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மறுபடியும் அடுத்த வீடியோவில் இன்னொரு அழகான புத்தகத்தோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.